So கன்னி ராசி இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத ப்ரெடிக்ஷன் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஸோ கன்னி ராசி உங்களுக்கான ஜென்ரல் ரீடிங் என்னவா இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கன்னி ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இந்த மாதம் வந்து உங்களுக்கு பொதுவாக ஒரு ஒரு பெண் சைட்லேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஒரு பெஸ்ட்டான அட்வைஸ் ஆர் சஜஷன் உங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ அப்போ அந்த பெண், நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தாலுமே கூட உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய இன்னொரு பெண்ணை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, அவங்களுடைய சஜஷன் அட்வைஸ் கேட்குறீங்கன்ற போது கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மைகள் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆன்மீக ரீதியாகவும் சரி, உங்களுடைய ப்ராக்டிக்கல் லைஃப்லேயும் சரி, கண்டிப்பாக பேலன்ஸ்டாக கொண்டு போவீங்க. பேலன்சிங்கான விஷயங்கள் நடக்கும். ஸோ ஒரு சில பேருக்கு என்னென்னா, ஆன்மீக ரீதியாக நல்லா இருந்தால் ப்ராக்டிக்கல் லைஃப்பில், பர்சனல் லைஃப்பில் அடி வாங்குவாங்க. அப்படி இல்லாமல் ஆன்மீக லைஃப், பர்சனல் லைஃப் ரெண்டுமே கரெக்டாக கொண்டு போவீங்க. இந்த ரெண்டுமே கரெக்டாக கொண்டு போகிறதுக்கு, ரெண்டுத்துலேயும் உங்களுக்கு ஒரு நல்ல வேல்யூ கிடைக்கிறதுக்கு இந்த ஒரு பெண் நபர் உங்களுக்கு பர்ஃபெக்டாக கைட் பண்ணி ஒரு அட்வைஸ் மூலியமாகவோ ஒரு சஜஷன் மூலியமாகவோ உங்களை பர்ஃபெக்டாக கைட் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு இருக்குது. அது வந்து யாராக வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய அம்மாவாக இருக்கலாம், உங்களோட ஒய்ஃபுடைய ஒய்ஃப், இல்லை உங்களுடைய சிப்ளிங் சிஸ்டர், அதாவது எல்டர் சிஸ்டர், இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட், யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு பெண்ணினுடைய சப்போர்ட், துணை, அந்த ஒரு கைடன்ஸ், ஸோ இது எல்லாமே ஒரு டீச்சிங் கூட வச்சுக்கலாம். ஸோ அவங்க உங்களுக்கு டீச் பண்ணுற விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அண்ட் ரெண்டு லைஃப்லேயும், ரெண்டு வாழ்க்கை, ஆன்மீக ரீதியான பர்சனல் ரீதியான ரெண்டு வாழ்க்கையிலையும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாதம் வந்து பர்ஃபெக்டாக நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கரியர் வைஸ் இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கரியர் வைஸ் உங்களுக்கு அந்த எக்ஸ்ப்ளோரேஷன் நல்லா இருக்கும் அப்படின்னு இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறீங்க. இப்போ உங்கள் ப்ராஜெக்ட் மற்ற கம்பெனிஸில் வந்து பெஸ்ட்டாக பேசப்படலாம். ஸோ உங்கள் டீம்மேட் உங்கள் டீம்மேட்ஸை தாண்டி அதர் டீமுக்கு கூட உங்களுடைய உங்களுடைய ஸ்கில்ஸ், ப்ராஜெக்ட் சக்ஸஸ் அதெல்லாம் வந்து பெஸ்ட்டாக பேசப்படும். ஸோ பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணக்கூடிய இல்லை எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். சில பேர் வந்து அப்ராட் ஓவர்சீஸ் ஜாப்க்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு அதில் சில நன்மைகள் வந்து நடக்கும். சில கொலாபரேஷன்ஸ் வந்து ஏற்படும். வெளியூர் வெளிநாடு சார்ந்த கொலாபரேஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஏற்படும். அண்ட் உங்களுடைய டீம் பெருசாகிறது, உங்களுடைய கொலீக்ஸ் சர்க்கிள், உங்களுடைய கொலீக் சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஜாபில் வந்து பெருசாகிறது, இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கைண்ட் ஆஃப் ஏதோ ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன் நடக்க போகுது. பெரிய அளவிலான மாற்றங்கள், விஷயங்கள் உங்களுடைய கரியர் பொறுத்த வரைக்கும் நடக்கும் இந்த மாதம் அப்படின்னு இருக்கு.
ஸோ கன்னிராசி உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ரிலேஷன்ஷிப்பில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து நீங்கள் உங்களுடைய மனசை கண்ட்ரோல் பண்ணுறது, இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது, செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணுறது, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த மூணு விஷயங்களும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா ரிலேஷன்ஷிப் சார்ந்து மேற்கொண்டு எந்த பிரச்சனையும் நடக்காமலையும் இல்லை மேற்கொண்டு உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமலையும் நீங்கள் காப்பாற்றிக்கலாம். ஆர் ஆல்ரெடி அந்த மாதிரி ஏற்பட்டிருக்குன்னா அதுலேருந்து ரிலீஃப் ஆகலாம், ரிலீஸ் ஆகலாம். ஸோ இந்த செல்ஃப் செல் ஓகே இந்த self love, self happiness, self care இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு டெவலப் ஆகும். ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக ரிலேஷன்ஷிப் சார்ந்த பிரச்சனைகள், அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள், இதில் இருந்துனா நீங்கள் வெளியேறலாம் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த மூணு விஷயத்தை ஆனால் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேணும், ஒரு பாசிட்டிவான டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேணும், ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூணு விஷயத்தை இப்போ கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அண்ட் ஒரு பெர்மனெண்ட்டான ஒரு ரெக்கவரி, ஒரு மூவ் ஆன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ஏற்படும். ரிலேஷன்ஷிப்பில் ஏற்பட்ட பாதிப்புகள்லேருந்து அது போத் உங்களுக்கும் சரி உங்களோட பார்ட்னருக்கும் சரி, ரெண்டு பேருக்கும் கூட சேர்ந்தே அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ கன்னி ராசி ஓகே கன்னி ராசி இரு ஸோ கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு சக்ஸஸான விஷயங்களும் இருக்குது. அட் the same time அந்த சக்ஸஸை ஸ்பாயில் பண்ணக்கூடிய விஷயங்களும் மனிதர்களும் உங்கள் கூட இருப்பாங்க. ஸோ காம்படிஷன்ஸ் அதிகமாக இருக்கும். அந்த காம்படிஷன்ஸில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு தெரிஞ்சால் உங்கள் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இல்லை உங்கள் கூட இருக்கிற அதர் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நீங்கள் அதை சக்ஸஸ் பண்ணக்கூடாது, அதை ஸ்பாயில் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதாவது சில தேவையில்லாத வேலைகளை செய்கிற மாதிரி உங்களுக்கு ஆப்போசிஷன்ஸாக, அதாவது டைரெக்டாக ஆப்போசிஷன் கொடுக்காம கூட இருந்தே ஏதாவது ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணுற மாதிரியான விஷயங்களும் பண்ணுவாங்க. ஸோ அப்போது இந்த மாதம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க, நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான சக்ஸஸ் கிடைக்கும். ஆனால் அந்த சக்ஸஸ் ஸ்பாயில் பண்ணுற விதத்தில் உங்கள் கூட இருக்கிற சில பேரும் வந்து சில விஷயங்களை மேற்கொள்வாங்க. ஸோ அப்போ நீங்கள் எல்லாத்துலேயும் அலர்ட்டாக அவேராக இருக்கணும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ கன்னி ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கான முதியோர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ முதியவர்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானத்தை கடைபிடிச்சிங்கன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு வந்து புரிய வரும். அண்ட் நீங்கள் நல்ல ஒரு நாலேஜபிளான ஒரு பர்சன், நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும், நீங்கள் ஃப்யூச்சரை வந்து கரெக்டாக நீங்கள் பிரதிபலிப்பீங்க, அவர் உங்களுக்கு தொலைநோக்கு பார்வை ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மற்றவங்க அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நீங்கள் எது சொன்னாலும் அப்போது அதை வந்து ஏற்றுக்கிட்டு அதை வந்து நடப்பாங்க. அது உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், உங்களுடைய பசங்களாக இருக்கட்டும், மற்றவங்களாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும். பட் நீங்கள் அதற்கு தகுதியாக வந்து இருக்கணும். ஸோ அப்போ அந்தளவுக்கு நிதானமாக பொறுமையாக போகணும்.
உங்களுடைய மைண்டை கிளியராக வச்சுக்கணும் அப்படின்னு இருக்குது. ஸோ தேவையில்லாத விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களுக்கு டென்ஷன் ஆகிறது, சின்ன சின்ன விஷயங்கள் பிரச்சனைகள்லாம் நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கிட்டீங்கன்னா பெரிய விஷயங்களுக்கு உங்களால் சொல்யூஷன் கொடுக்கறது முடியாது. ஸோ அப்படி கொடுத்தாலும் அது சரியானதாக இருக்கா இருக்காமலும் போகலாம். ஸோ அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நிதானமாக இருக்கணும். ரொம்பவே மைண்டை வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் உங்களோட தாட் ப்ராசஸை. ஸோ நீங்கள் பெரியவங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை காட்டக்கூடிய வகையில் அந்த நிதானம், பொறுமை உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கணும் இந்த மாதம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ கன்னிராசி உங்களுக்கு இந்த மாதம் எந்த கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணால் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கன்னி ராசிக்கு வந்து golden brown golden brown கலரை நீங்கள் யூஸ் பண்ணலாம், எல்லோ கலரை யூஸ் பண்ணலாம் அண்ட் ப்ளூ கலரை யூஸ் பண்ணலாம். So golden brown and yellow and blue colour, இந்த மூணு கலர் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் நடக்கும் அண்ட் பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கன்னிராசி நீங்கள் இந்த மாதம் எந்த தெய்வத்தை வணங்கலாம் ஆர் எந்த கோவிலை வந்து தரிசனம் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. சிவசக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய சிவம் பாதி சக்தி பாதியாக இருக்க, பார்வதி பாதியாக இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரை நீங்கள் வழிபடணும். ஸோ இதை வழிபடுறதுனால உங்களுக்கு கல்யாண ரீதியான, அதாவது திருமணம் சார்ந்த, லவ் சார்ந்த வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பு முனைகள் இல்லை நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் பார்ட்னர் உங்களை பற்றி கரெக்டாக புரிஞ்சுப்பாங்க, உங்களுக்கு சரியான ஒரு விஷயத்தை கொடுப்பாங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க, சரியான கிவ் அண்ட் டேக் கொடுப்பாங்க அப்படின்னு இருக்குது. அண்ட் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மீக சக்தியை உங்களால் வந்து டெவலப் பண்ண முடியும், ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ண முடியும். அப்படி பண்ணணும்னா நீங்கள் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு இந்த மாதம் வழிபடணும், இந்த மாதம் நிறைய செய்யணும் அப்படின்னு இருக்குது. அண்ட் யூனிவர்ஸினுடைய ஒன்னஸ் தத்துவம், அதாவது பிரபஞ்சத்தினுடைய ஒன்னஸ்ன்றது எல்லாமே ஒன்று தான், எல்லாமே ஒரு விஷயத்துல தான் அடங்கும் அப்படின்ற அந்த தத்துவத்தை உங்களுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய நிறைய சூட்சுமங்கள் ஆன்மீக ரீதியாக ஏற்படணும் ஏற்படுறதுக்கும் இந்த அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ரொம்ப உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு எதிர்த்து வரக்கூடிய ஒரு ஆப்போசிஷன்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த தொலைநோக்கு பார்வையில் எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் ஆப்போசிஷனாக இருக்கும் அப்படின்றதும் சரி, இது எல்லாமே உங்களுக்கு கிளியராக புலப்பற்றும், கிளியராக தெரிய வந்துடும். அர்த்தநாரீஸ்வரர் உங்களுக்கு கிளியராக தெரிய வச்சுருவாங்க. ஸோ அப்போ நீங்கள் அர்த்தநாரீஸ்வரர் வழிபடணும். அதிலும் எஸ்பெஷலி அர்த்தநாரீஸ்வரர் கோவில் வந்து திருச்செங்கோடில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு நீங்கள் ஃபேமிலியோட தரிசனம் பண்ணுறது அண்ட் மற்ற நாட்களில் அர்த்தநாரீஸ்வரர் நினச்சி வீட்டில் இருந்தபடியே வழிபாடுகள் செய்கிறது, இது கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது.